Hello viewers, chinna Marumagal new promo Tamil Selvi first rank எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்க எல்லாருமே தமிழ் செல்வியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ என்ன விஷயம், எதுக்காக எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க சேதுவோடைய அப்பா. அதுவா, இது மாதிரி உங்களுடைய மருமக வந்து ப்ளஸ் டூவில் எக்ஸாம் எழுதி ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அவங்க தான் அந்த ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க்கு, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வீட்டுக்கே பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கு. ஆனால் பாட்டி உங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்கான்னு சந்தோஷமாக இருந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னது எக்ஸாம் எழுதி பாஸ் ஆமாம் சார்ன்றாங்க. உங்களுக்கு தெரியாதா, இந்த மாதிரி ஒரு மார்க் எடுத்ததுக்கு அவங்கள பாராட்டுறதுக்காக தான் நாங்கள்லாம் வந்திருக்கோன்றாங்க. மேடம் வாங்க மேடம்ன்றாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது யார் மேடம்ன்றாங்க. அதாவது நீ படி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க இல்லையா, அப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருந்தது யாருன்றதை சொல்லுங்கள். இது மாதிரி உங்கள் உங்களை மாதிரி இன்னும் பல பெண்கள் இது மாதிரி உயர்ந்துட்டு போகணும், அதுக்கு ஏதாச்சும் பேசணும்னா தாராளமாக நீங்கள் பேசலாம் அப்படின்ட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. தமிழ் செல்விக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ராஜாங்க ஒரு பக்கம் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இனி ராஜாங்க எடுக்க போக முடிவு என்னன்னு மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.